உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது. இறைசக்தி அப்படி தான் உங்கள் ஒவ்வொருத்தரையும் படைச்சிருக்கு. ஆனால் நீங்கள் தான் இது தெரியாமல் மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டு போட்டியிலையும் பொறாமையிலையும் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சமுதாயமும் உங்களை உங்கள் தனித்தன்மையில் உங்கள் இயல்பில் அது இருக்க விடுறது இல்லை. அவனை பாரு, எப்படி படிக்கிறான், எப்படி மார்க் வாங்குறான், நீ படிக்கிறதே இல்லை, நீ படிக்கணும். அவனை பாரு, எப்படி சம்பாதிக்கிறான், நீ சம்பாதிக்கவே இல்லை, நீ சம்பாதிக்கணும் அப்படின்னு ஓட வச்சு உங்களை வேலை வாங்கிட்டுருக்கு. இந்த சமுதாய வாழ்க்கைக்கு பணம் தேவை தான், மறுப்பதற்கில்லை. ஆனால் அதை உங்கள் இயல்புலேருந்து சம்பாதிக்கிறீங்களா அல்லது உங்கள் இயல்பை தொலைச்சிட்டு சம்பாதிக்கிறீங்களா, இதுதான் விஷயம். யாருமே இயல்புலேருந்துலாம் செயல்படுறது இல்லை. அங்கே இலக்கை நிர்ணயித்து இலக்கை வச்சு தான் செயல்படுறீங்க. இயல்பு தொலைஞ்சனால தான் இலக்கு உங்களுக்கு தேவைப்படுது. இயல்பில் நிலை பெற்றால் இலக்கு அவசியமே இல்லை. உங்கள் மூலம் என்ன வெளிப்படுத்தணுமோ இறைத்தன்மையே வெளிப்படுத்த போகுது. அது சமுதாய முன்னேற்றமாகட்டும், கண்டுபிடிப்புகளாகட்டும், சயின்ஸ் ஆகட்டும், அத்தனையுமே உங்கள் இயல்பில் வந்து வெளிப்பட்டுட்டே இருக்கும். உங்கள் இயல்புலேருந்து வெளிப்படுற அனைத்துமே ஆனந்தமாகவும் பரவசமாகவும் கொண்டாட்டமாகவும் படைப்புமாக தான் அது இருக்க முடியும். இப்போ மலர்கள் ஒன்றொன்றும் தன்னோட இயல்பில் ஆனந்தத்திலையும் கொண்டாட்டத்திலையும் பரவசத்திலையும் பூத்து குலுங்கிட்டு இருக்கு. அது தன்னோட பரவசத்தையே மலருதல்ல தான் மலர்ந்து வெளிப்படுத்திகிட்டு இருக்கு. அப்படி தான் நீங்களும் நீங்கள் ஒவ்வொருத்தருமே உங்களோட இயல்பில் ஆனந்தத்திலையும் பரவசத்திலையும் கொண்டாட்டத்திலையும் பூத்து மலர்ந்து இருக்க வேண்டியவங்க தான். இந்த சமுதாயத்தால் நீங்கள் ஒடுக்கப்பட்டு வட்டத்துக்குள்ளே சுழலை வச்சு இலக்கை நிர்ணயித்து அதன் பின்னால் ஓட வச்சிட்ருக்கு. பணம், பதவி, புகழ், பொன், பொருள் இப்படின்னு எல்லா வகையிலையுமே இலக்கை நிர்ணயித்து ஓட வச்சிட்ருக்கு. நீங்களும் ஒரு இலக்கை அடைஞ்ச உடனே இன்னொரு இலக்கை நிர்ணயிச்சுக்கிறீங்க. ஒன்று மாற்றி ஒன்று அப்படியே போய்கிட்டே இருக்கீங்க. அப்படியே கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதற்கு முடிவே கிடையாது. அதுவே நீங்கள் இயல்பில் நிலைப்பட்டுட்டீங்கன்னா இலக்குங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும்.
நீங்கள் என்னவா ஆகணும், எதுவாக ஆகணும், உங்கள் மூலம் என்ன நடக்கணும், என்ன நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இறைசக்தி பார்த்துக்கும். உங்களுக்கு அதை பற்றிலாம் கவலையே இல்லை. நீங்கள் அறிவால் இலக்கை நிர்ணயித்து இதையெல்லாம் தடுத்து வச்சுக்கிறீங்க. இங்கே உங்கள் வாழ்க்கையும் நீங்கள் வாழ்கிறதும் தவிர எந்த இலக்குமே உங்களுக்கு கொடுக்கப்படலை. இது எல்லாமே சமுதாயம் உங்கள் மேலே போர்த்தப்படுற வெறும் போர்வை, உங்களை வேலை வாங்கக்கூடிய தந்திரம், உங்களை ஏமாற்றி வச்சிருக்கிற சூழ்ச்சி, இவ்வளோதான். அதனால் இயல்பில் நிலை பெறுங்க. இயல்பில் நிலை பெற்று அதன் வழியில் போகும்போது இறை சக்தி, இறைத்தன்மை, சுயம் என்னன்னு நீங்களே உணர்ந்துருவீங்க.